ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி குழந்தை. உன் கண்களில் நிச்சயம் இப்பதிவு தென்படும். இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள் நீ இப்பதிவை கேட்டால் நாளைய தினத்தில் நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த உன்னுடைய உறவு உன் வீடு தேடி வரும். யாரப்பா அந்த உறவு என்று கேட்கின்றாயா? யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ நீண்ட நாட்களாக ஒரு உறவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த உறவு உன்னை அழைக்கும், உன்னை தேடி வரும் என்று எண்ணி காத்து கொண்டிருந்தாய். ஆனால் இது நாள் வரை அந்த உறவு உன்னை அழைக்கவும் இல்லை, உன்னை தேடி வரவும் இல்லை. அதனால் மிகுந்த மன வருத்தத்தில் இருக்கின்றாய். நான் எவ்வளவு நம்பிய உறவு இப்படி எனக்கு துரோகம் இழைத்து விட்டதே என்று நினைத்து உன்னை நீயே காயப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். காயப்படாதே, கவலைப்படாதே. உன்னுடைய காயங்களுக்கு மருந்து உன் அப்பா. என்னிடம் நீ வைத்த வேண்டுதல்களை நான் நிறைவேற்றாமல் இருப்பேனா? சற்று கால தாமதமாகிவிட்டது. அதற்குள் நீ என்னிடமே சண்டை போடுகின்றாய், என்னிடமே கோபம் கொள்கின்றாய். தங்கமே, உனக்கு என்ன வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய அனைத்து எண்ணங்களையும் ஆசைகளையும் அறிந்தவன் நான். உனக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் நான் ஒப்படைப்பேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு உறவு நாளை நிச்சயமாக உன் வீடு தேடி வரும். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ மனம் விரும்பும் ஒருவராக இருக்கலாம், உன்னுடைய துணையாக இருக்கலாம், உன்னுடைய சொந்தங்கள் யாராவது இருக்கலாம், உன்னுடைய நட்புகள் இருக்கலாம், உன்னுடைய பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள் என யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீண்ட நாட்களாக அவரை பிரிந்து நீ மிகவும் மன வருத்தத்தில் இருக்கின்றாய். அவர் உன்னை தேடி வந்து ஆறுதல் கூறப் போகின்றார். உன்னை விட்டு நான் இனி எங்கும் செல்ல மாட்டேன் என்று சொல்ல போகின்றார். இனி எப்பொழுதும் நமக்குள் பிரிவு என்பதே கிடையாது என்று கூறப் போகின்றார். இத்தனை நாட்களாக உன்னை பிரிந்து நானும் மிகவும் கஷ்டப்பட்டு விட்டேன். இனிமேல் பிரிய வேண்டாம். எந்த சண்டையாக இருந்தாலும் நாம் இருவருமே பேசி தீர்த்து கொள்ளலாம். நமக்குள் வேறு நபர்களை அனுமதிக்கவும் வேண்டாம். வேறு நபர்கள் நமக்குள் வந்தால் நமக்குள் பிரிவு ஏற்பட்டு விடுகின்றது என்று உன்னிடம் மனம் திறந்து அவர் மனதில் உள்ள அனைத்தையும் கூறப் போகின்றார். அவருக்கும் உன்மேல் கோபம் இல்லை, உனக்கும் அவர் மேல் கோபம் இல்லை. இருந்த போதிலும் பிரிவு ஏற்பட்டு விட்டது. அந்த பிரிவை சரி செய்ய நாளை நிச்சயமாக நல்ல தினமாக இருக்க போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க போகின்றது. நீ வாழ்க்கை பயணத்தில் இனிமேல் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியாக மாறப்போகின்றது. நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாய் தங்கமே. இனி நீ ஆசைப்பட்டது, கேட்டது, நினைத்தது என அனைத்தும் ஒவ்வொன்றாக நடந்தேறும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.